இனிமேல் தனித்த மெஜாரிட்டியோடு தான் தோன்றித்தனமாக தன் கனவில் வந்ததெல்லாம் நாக்பூரில் வந்த கடிதத்துக்கெல்லாம் இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் ரியாக்ட் பண்ண முடியாது. இனிமேல் இப்படி நிமித்தி போனவர், காவி சட்டையோட போனவர், இனிமேல் கலர் கலர் சொக்காயில போக முடியாது. பக்கத்தில் வந்து ரெண்டு பேர்ட்ட கேட்டு தான் போகணும், அவ்வளோதான். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தால் சொல்லியிருப்பேன் ராமர் மோடியை பழி வாங்கியிருப்பார் என்று. உண்மையான ஆன்மீகவாதிகள் மோடியை தோற்கடிப்பதாக பார்த்துருக்கதா நான் பார்க்குறேன், அவ்வளோதான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Sir, பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக கூட்டணி நாற்பது நாற்பது வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
உறுதியாக ஓராண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிக உறுதியாக சொன்னார், நாடும் நம்மதே நாற்பது நம்மதேங்கிறத. நாற்பது தொகுதிகளையும் உறுதியாக வெல்வோங்கிற நம்பிக்கை இருந்தது. மூன்று ஆண்டு கால கழகத்துடைய சாதனை, இப்போது இருக்கக்கூடிய மோடி அரசுடைய எதிர்ப்பு, இதெல்லாம் சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒன்று சேர்த்து வெல்ல வைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. அது வெல்ல வைத்திருக்கிறது.
திமுக அதாவது தேர்தலுக்கு முன்னாடி திமுக மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாம் தவிடுபடியாக இருக்கு. இது எப்படி?
அதெல்லாம் பெய்டு லேபர்னு சொல்கிறது மாதிரி சில பெய்டு ஊடகங்களாக பத்திரிகையாளர்கள் பொருள் இயங்கின சில பேரால் சமூக ஊடகங்கள் பரப்பப்பட்ட கட்டமைக்கப்பட்ட பொய் அது. அது மக்கள் மன்றத்தை பிரதிபலிக்காதுன்னு அப்பயே சொன்னோம் நாங்கள். அதுதான் உண்மையாக இருக்குது.
அதாவது ஜூன் நாலுக்கு அப்புறம் திராவிட கட்சிகள் இருக்காது அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு அப்படியே மாற்றி பேசுறாரு.
அது நீங்கள் சொல்லிட்டீங்களா மாற்றி பேசுகிறாருன்னு. அது வந்து ஒரு மீடியா சிக்கிங்காக பேசப்படுற பேச்சு அது. திராவிட இயக்கம் என்பது இந்த மண் தோன்றிய காலத்தில் ஒரு முதல் மனிதன் எப்போது தனக்கு மொழி உரிமைக்காக போராட ஆரம்பித்தானோ அப்போது இருக்கக்கூடிய நிலை. அண்ணாமலை அல்ல, நான் அவரை கொச்சைப்படுத்துவதற்காக சொல்லலை, இன்னொரு எந்த மனிதராக இருந்தாலும் திராவிட இயக்கத்தை வீழ்த்துவது எளிதல்ல.
இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு bjp இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு, அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? வருங்கால இப்போ தேர்தலில் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு பலவீனமாக இருக்குமா எப்படி?
இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலும் வாக்கு விழுக்காடு ஒவ்வொரு கட்சிக்கு மாறும். ஏன்னா அந்த ஒட்டுமொத்தமான மனநிலை என்பது வேறு, அந்த உள்ளூர் சிக்கல்களை பொறுத்து வாக்குகள் மாறும். அதை வைத்து ஒரு கட்சி வீழும் வளரும்னா சொல்ல முடியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. திராவிட இயக்கங்களை நாங்கள் வீழ்த்தி காட்டுங்கிறது இந்த திராவிட இயக்கங்களாக வந்திருக்கு. இரண்டாவது இரண்டாவது இடத்துக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் விழுக்காடு இருக்குது. அதனால் இது இது திராவிட இயக்கங்களுக்கான மண்ணு தான். அது அதை வீழ்த்த முடியாது. புதிதாக வளர்கிற கட்சிகளுக்கு அங்கங்கே சில சோசியல் மீடியாவுடைய ஹைப் இருக்கும் ஒழிய அது சமூகத்துக்கும் பயன்படாது, அந்த கட்சிக்கும் பயன்படாது. அதை வளர்க்க தலைவர்களுக்கு வேண்டுமானால் அவர்களுடைய தனிப்பட்ட வயிறு வளர்க்கிறதுக்கு பயன்படும் ஒழிய எந்த மாற்றத்தையும் சமூகத்தை ஏற்படுத்தாது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து திமுக ஓட் பேங்க் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்களே, இது எதை காட்டுது?
அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் கடந்த பாராளுமன்றத்துடைய போலிங் மக்களுடைய மனநிலை இன்றைக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, சட்டன் இஷ்யூஸ் சில சில இடங்களை மாறலாம். நீங்கள் அது முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லலை, நீங்கள் அந்த பேட்டியை காமிச்சிங்க, சட்டமன்ற தேர்தலை விட அப்படின்னு ஆரம்பித்தாங்க. சட்டமன்ற தேர்தலோட பாராளுமன்ற தேர்தலில் கம்மின்னா கம்மியாகும். ஏன் கம்மியாகுன்னா சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எழுபத்தி மூணு தொகுதியில் போட்டிட்டோம். அது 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 ஏறத்தாழ முப்பத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதிக்கு சமம். இன்றைக்கி இருபத்தி மூணு தொகுதியில் போட்டிடுறோம். விகிதாச்சாரத்தில் இது பண்ணுது. கூட்டணியுடைய வாக்கு என்னவாக இருக்கிறது? ஏற்ற நாற்பத்தெட்டு விழுக்காடுனா அது அது ஒரு விழுக்காடு கூடியிருக்கு, அவ்வளோதான். அது இந்த ஒரு விழுக்காடு வந்து மக்கள் நல திட்டங்களுக்காக இந்த அரசுக்கு அளித்த வாக்கு. அன்றைக்கி எதிர்கட்சியாக இருந்தபோது ஆளுங்கட்சியாக மற்ற கட்சி இருந்துச்சு, அந்த ஃபேக்டர் இருந்தது, அந்த கட்சியை நம்பி ஓட்டு போட்டாங்க. அப்போ ஒரு ஒரு புரட்சிகரமான மாற்றத்துக்கு மக்கள் அன்றைக்கி குறைஞ்ச மக்கள் தான் தயாரானாங்க. அது அந்த மனநிலையை பார்க்கணும்ல. அப்போ அது சொல்ற, ஒரு தேர்தலை வைத்துக்கொண்டு முடிவு செய்ய விஷயம் அல்ல. நிரந்தரமாக இந்த வெற்றி சூழலை தேர்தல் அரசியலில் எந்த கட்சி நிற்க போகுதுங்க தான் அது இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிற்கிது.
கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சி செய்த பாஜகவுக்கு ஒரு இடியா இப்போ இந்த தேர்தல் விலக்கி இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது தொகுதி இப்போ வெற்றி பெற்றாலும் இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகளை கையேந்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? bjp க்கு எதிராக ஒரு அடி விழுந்திருக்கா எப்படி?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை தலைமை வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை தலைமை வகிக்கிற இந்த இந்தியா கூட்டணி என்பது பிரதமர் பதவியை மட்டும் நோக்கமாக வைத்து என்று செயல்பட்ட இயக்கம் அல்ல. ஒரு சமூக மாற்றம், இந்தியாவோட அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உயிர் இலக்கு இருந்தது. இன்றைக்கி அது மாற்றம் நடந்திருக்கு. அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொன்னோம். இனிமேல் தனித்த மெஜாரிட்டியோடு தான் தோன்றித்தனமாக தன் கனவில் வந்ததெல்லாம் நாக்பூரில் வந்த கடிதத்துக்கெல்லாம் இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் ரியாக்ட் பண்ண முடியாது. அதற்கு மாறாக நாக்பூர் கேட்டவர் இப்போது ஆந்திர பிரதேசத்திலும் பீகாரிலும் மாநில கட்சியோடு கேட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டுமா, இந்த நாடு மதச்சார்பு நாடா, இஸ்லாமியர்களிடத்துக்கு இருக்கக்கூடிய தனி இடஒதுக்கீடு ரத்து செய்ய வேண்டுமா என்ற கேள்வியெல்லாம் இனிமேல் மற்ற இயக்கங்களை கேட்டு முடிவு செய்ய வேண்டும். அந்த ஜனநாயக குரலை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்றைக்கி அது வந்துருச்சு. அதான் சொன்னோம், பாசிசம் வீழ்த்தி இந்தியா வெல்லு என்று. இப்போது பாசிசத்தை வீழ்த்தி இந்தியா வென்றிருப்பதாக நான் பார்க்கிறேன். அப்படிதான் சொல்றேன்.
தன்னிச்சையாக பத்தாண்டுகள் செயல்பட்ட பாஜக அரசு இனிமே அது மாதிரி செயல்பட முடியுமா?
சட்ட சட்டப்படி முடியாது, இனிமேல் சட்டப்படி முடியாது. அது இனிமேல் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதைத்தான் இந்தியா இப்போ தடை போட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
தேர்தலுக்கு முன்பு வந்து ராமர் கோயிலை வச்சு அரசியல் பண்ண bjp இப்போ ராமர் கோயில பகுதியிலே தோத்துருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க? குறிப்பா பதினஞ்சு எம்பிக்களை வந்து bjp இவங்க தோத்துருக்காங்க.
எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தால் சொல்லியிருப்பேன் ராமர் மோடியை பழி வாங்கியிருப்பார் என்று. கடவுள் நம்பிக்கை இல்லாதனால ராமரை வைத்துக்கொண்டு ஒரு பிரச்சாரத்தை அவர் செய்ய விரும்பினார். உண்மை உண்மையான ஆன்மீகவாதிகள் மோடியை தோற்கடிப்பதாக பார்த்திருக்கிறதா நான் பார்க்குறேன். அவ்வளோதான்.
இப்போ ராமர் விவேகானந்தர் தோற்கடிச்சாருன்னு எடுத்துக்கலாமா எப்படி இருக்கு?
எனக்கு அந்த தத்துவங்கள் தான் சொல்ல முடியும். ராமர் வேணும் தனிப்பட்ட மனிதர்களை மோடி தோற்கடித்தாரா, மோடி ராமர் தோற்கடித்தாரா, அந்த அந்த வாதத்துக்கு போக விரும்பல. அந்த தத்துவங்கள் வந்து இவங்க வீழ்த்திருக்குன்னு பார்க்குறேன். அவ்வளோதான்.
இந்த ஆட்சி நீடிக்குமா சார்? ஏன்னா இன்னைக்கு வந்து chandrababu naidu, nithishkumar நம்பி இப்போ களம் காண போறாங்க.
Wait and see, wait wait and see. இனிமேல் இப்படி நிமித்தி போனவர், காவி சட்டையோட போனவர், இனிமேல் கலர் கலர் சொக்காயில போக முடியாது. பக்கத்தில் வந்து ரெண்டு பேர்ட்ட கேட்டு தான் போகணும். அவ்வளோதான். அதான் எனக்கு விரும்புகிறோம்.
ஆனால் முக்கிய பொறுப்பெல்லாம் கேட்குறாரு சார், குறிப்பாக சபாநாயகர்.
அது அது அவங்க உள்கட்சி அரசியல். அது ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.